நண்பர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது. கண்காட்சி, ஆடிப்பட்டத்துக்கான பர்ச்சேஸ், நண்பர்கள் சந்திப்புன்னு மிகச்சிறப்பாக நடந்து முடிஞ்சது இந்த வருஷம் கண்காட்சி. ஆடிப்பட்டத்துக்குன்னு கொஞ்சம் புதிய விதைகள், சில மரக்கன்றுகள்லாம் வாங்க முடிஞ்சுது. மற்றபடி கனவு தோட்டத்துக்குன்னு மிஷின் மாதிரி எதுவும் பெரிய பர்ச்சேஸ்லாம் இல்லை. நண்பர்கள் சந்திப்பு எதிர்பாராத நிறைய நட்புக்களை சொந்தங்களெல்லாம் கொடுத்துருக்கு. 4 நாளுமே கண்காட்சியில் தான் இருந்தேன். இனி மடமடன்னு தோட்ட வேலைகளெல்லாம் ஆரம்பிக்கணும், பாத்திகளெல்லாம் ரெடி பண்ணணும், ஆடி 18க்கு எல்லா விதைகளையும் ஆரம்பிச்சிருக்கணும். இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. ஆடிப்பட்டத்துக்குள்ளே முழுசாக போகிறதுக்கு முந்தி இன்னொரு கண்காட்சி பற்றியும் ஒரு வீடியோ போட்டுகிட்டே போயிடலாம். அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி முடிஞ்சு அந்த வாரமே அதே கொடிசியா வளாகத்தில் புத்தக கண்காட்சியும் தொடங்கிட்டு ஒரு வாரம் ரெஸ்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் கொடிசியாவில் சுற்ற விட்டாங்க. எனக்கு கார்டனிங்கிறது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு புத்தகங்களும் பிடிக்கும். பொதுவாக இங்கே யூடியூப்பில் புக்ஸு ரீடிங்குன்னு வீடியோ கொடுத்தாலே பெருசாக வரவேற்பு இருக்காது. மக்கள் புத்தகமாக ரீடிங்க அப்படின்னு தெரிச்சு ஓடிடுவாங்க. நம்ம சேனலோட நிலைமையும் அதுதான். வியூஸ் இருக்குதோ இல்லையோ, ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ந்து பதிவு செஞ்சோன்னா ஒரு சில பேருக்காவது பயன்படும். ஒரு சிலராவது புத்தகங்களை அவங்க குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்கிற ஒரு நம்பிக்கையில் வாசிப்பு பற்றின வீடியோ கிடைக்கும் போதெல்லாம் கொடுக்குறேன். அக்ரிஇன்டெக்ஸ் விதை ஸ்டால்லலாம் உள்ள கூட்டத்தை பார்த்தா யாருமே காய்கறி கடையில் காய்கறியே வாங்கக்கூடாது, அப்படி ஒரு கூட்டம். அள்ளிட்டு போன விதைகளை விதைச்சாலே ஒரு 2 குடும்பத்துக்கு காய்கறி வருஷம் ஃபுல்லாக அறுவடை பண்ணலாம். ஆனால் வாங்கிட்டு போகிறாங்க, விதைக்கிறாங்களா, செடி வளர்க்குறாங்களா, இல்லை ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டு போய் பொட்டலம் போட்டு பரனில் போட்டுறாங்களான்னு தெரியல. ஆரம்பித்தா சந்தோஷம்தான். அக்ரிஇன்டெக்ஸில் அல்லோலப்பட்டு கிடந்த கொடிசியா புத்தக கண்காட்சின்னதும் அவ்வளோ அமைதியான ஒரு இடமா மாறிடும். கண்காட்சின்னு ஒன்று நடக்குதா இல்லையான்னு சந்தேகம் வர அளவுக்கு தான் கூட்டம் இருக்கும். அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையே கூட்டம் இந்த அளவுக்கு தான் இருந்தது. மக்களுக்கு புத்தகங்கள் ரொம்ப தூரமான விஷயமா மாறிட்டே வருது. அடுத்த தலைமுறையோட வாசிக்கும் ஆர்வம் மொபைல் ஃபோனால் எந்த அளவுக்கு கெட்டு போயிட்டுன்னு யோசிச்சா வருத்தமாக தான் இருக்குது. அவங்களுக்கும் வாசிக்கிற பழக்கத்தை எப்படி உருவாக்கலாங்கிறத பற்றியும் கொஞ்சம் பேசலாம். இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் புத்தக விழாவில் குழந்தைகள் வாசிப்பு சார்ந்த புத்தகங்கள், அதோட ஸ்டால்கள் மட்டும் பற்றி கொஞ்சம் விரிவாக கவர் பண்ணுறேன். கோயம்புத்தூர் கண்காட்சிக்கு போக முடியாத நண்பர்கள் கூட இப்போ வாசிப்புக்கு கிடைக்கிற குழந்தைகளுக்கான தமிழ் புத்தகங்கள் பற்றி இதை பார்த்தா கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு என்ன மாதிரி புத்தகங்களை அறிமுகப்படுத்தலாம், உங்கள் ஊரில் கண்காட்சி நடக்கும்போது என்ன மாதிரி புத்தகங்கள் வாங்கலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். குழந்தைங்களுக்கான புத்தகங்களை ஒரு 3 விதமாக பிரிக்கலாம். முதலாவது ஆதிகாலம் தொட்ட நம்ம கூடவே வர்ற பஞ்சதந்திர கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள், தெனாலிராமன் கதைகள், இது மாதிரியான புத்தகங்கள். ரெண்டாவது குழந்தைங்களுக்காகவே இப்போ கதை எழுதுகிற எழுத்தாளர்களோட புத்தகங்கள். மூணாவது மொழிபெயர்ப்பு கதைகள், ரஷ்ய நாட்டு சிறார் கதைகள், ஜப்பான் நாட்டு சிறார் கதைகள்னு இப்போ நிறைய மொழிபெயர்ப்பு நடக்குது. சமீபத்தில் அதிக அளவில் மொழிபெயர்ப்பு கதைகள் கொண்டு வர்றாங்க. வழக்கமான பஞ்சதந்திர கதைகள், மாயாஜால கதைகள்லாம் தாண்டி இந்த கதைகள் ஒரு புதிய பரிமாணத்தை நமக்கு கொடுக்குது. அதை பற்றியும் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
தமிழ் வாசிப்பை ஆரம்பிச்சு வைக்க எவ்வளோ முயற்சிகள் போயிட்டுருக்குது. அருமையான ஆரம்ப புத்தகங்கள் எவ்வளோ கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு சில ஸ்டால்களை சொல்லலாம். தும்பி இதழ்கள் பற்றி கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தமிழ் வாசிப்பில் ஒரு ஆர்வத்தை உருவாக்க நாமே வாசிப்பை சொல்லிக் கொடுக்க ஏற்ற மாதிரியான சின்ன சின்ன புத்தகங்களை மாத இதழாக வெளியிட்டுட்டு வர்றாங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஒரு சில புத்தகங்கள் வாங்கி பார்த்துட்டு நீங்கள் சந்தால சேர்ந்துக்கிடலாம். தமிழ் வாசிப்பை எப்படியாவது குழந்தைகள்கிட்ட உருவாக்க இது மாதிரியான முயற்சிகளெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ரெண்டாவது ஸ்டால் குட்டி ஆகாயம். தும்பி மாதிரியே ஆரம்ப வாசிப்புக்கான சின்ன சின்ன தமிழ் கதை புத்தகங்கள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம வாசித்த ஒரு 2 நிமிஷத்தில் வாசிக்கிற மாதிரி சின்ன சின்ன கதைகள் தான். ஆனால் குழந்தைகளோட வாசிப்பை தூண்டுற அளவுக்கு அருமையாக உருவாக்கியிருக்காங்க. கூடவே இவங்க நிறையா மொழிபெயர்ப்பு கதைகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது குழந்தைகளோட அடுத்த கட்ட வாசிப்புக்கு சிறந்த புத்தகங்களாக இருக்கும். நாமளே இந்த புத்தகங்களெல்லாம் வாங்கி வாசிக்கலாம். அந்த அளவுக்கு அருமையான கதைகள் இது எல்லாமே. மூணாவது காக்கைக்கூடு. இந்த ஸ்டால் பெயர் எல்லாமே அருமையாக இருக்குதுல்ல. இவங்க அதிகமாக சுற்றுச்சூழல், இயற்கை சார்ந்த புத்தகங்கள் வச்சுருந்தாலும் சிறுவர் புத்தகங்களும் கொண்டு வர்றாங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஆரம்ப தமிழ் வாசிப்புக்கான புத்தகங்கள் தேடுறவங்க இவங்க ஸ்டாலுக்கும் ஒரு விசிட் விடலாம். நாலாவதாக இந்த வேக்கப் புக் ஸ்டால். சிவகாசின்னதுமே பட்டாசும் கலர்ஃபுல்லான பிரிண்டிங்கும் தான் ஞாபகத்துக்கு வரும். புக்ஸ் எல்லாமே அவ்வளோ கலர்ஃபுல்லாக உருவாக்கியிருக்காங்க. எல்லாமே ஷோகேஸில் வைக்கிற மாதிரி பல பலன்னு ரொம்ப திக்கான அட்டையில் தான் புக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு பார்த்ததுமே பிடிக்கிற மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான புக்ஸ் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் விலை அதிகம். அந்த கலருக்கும் அட்டையோட தரத்துக்கும் டிசைனுக்கும் சரியான விலை தான். ஒரு கேஷுவல் ரீட் மாதிரி வாங்கி போட முடியாது. ஒரு நூலகம் மாதிரி இல்லை குழந்தைங்களுக்கான எல்கேஜி யூகேஜி மாதிரி ஆரம்ப பள்ளிகளுக்கு வாங்க ஏற்ற புத்தகங்களாக இதை சொல்லலாம். முதல் நிலை வாசிப்புனா ஓரளவுக்கு ஒரு பக்க கதைகள், சின்ன சின்ன கதைகள் வாசிக்கிறத சொல்லலாம். மேலே பார்த்த புத்தகங்கள் தவிர பஞ்சதந்திர கதைகள் மாதிரி ஒரு கதை ரெண்டு கதை மட்டும் இருக்கிற சின்ன சின்ன புத்தகங்கள் நிறைய ஸ்டாலில் கிடைக்குது. இப்போ அடுத்த கட்ட வாசிப்புக்கு ஏற்ற புத்தகங்கள் என்னென்ன, அதுக்கான ஸ்டால் என்னென்னு பார்க்கலாம். நல்லா ஆர்வமாக வாசிக்கிறாங்க. அடுத்த கட்ட வாசிப்புக்கு பழக்கப்படுத்தலான்னா முதல்ல காமிக்ஸ் வாசிக்க பழக்கலாம். அது அவங்க வாசிக்கிற தேடுதலை ஆர்வத்தை இன்னுமே அதிகப்படுத்தும். நம்மளெல்லாம் வாசிப்பில் மெருகேற்றி விட்டதில் ராணி காமிக்ஸ் மாதிரியான புத்தகங்களுக்கு முக்கிய பங்குண்டுன்னு தாராளமாக சொல்லலாம். இப்போ அமர் சித்ரா கதை புக் ஸ்டால்லலாம் கடல் மாதிரி காமிக்ஸ் கொட்டி கிடக்குது. அதில் தமிழ் புத்தகங்களும் நிறைய கொடுத்துட்டு வர்றாங்க. என்ன குட்டீஸ் எல்லாமே அதிரடியாக ஸ்பைடர் மேன், அயன்மேன் தேடினா இருக்காது. நிறையா இதிகாசங்கள்ல இருந்த கதைகள், பஞ்சதந்திர கதைகள் புத்தகங்கள் தான் இருக்கும். பஞ்சதந்திர கதைகள் நிறையா வாங்கி கொடுக்கலாம். காமிக்ஸ் வடிவில் வாசிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். அவங்களும் ஆர்வமாக படிப்பாங்க. ஆர்வம் இருந்தால் ராமாயணம், மகாபாரதம் மாதிரியான கதைகளை அறிமுகப்படுத்தலாம். அமர் சித்திர கதாவுக்கு ஒரு பெரிய ஸ்டாலே கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவில் இருக்குது. இன்னும் இது மாதிரி இவ்வளோ புக்ஸ் கொண்டு வராங்களேன்னு பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது.
தமிழ் காமிக்ஸ் உலகத்தில் இன்றைக்கி இருக்க ஒரே நிறுவனம் முத்து காமிக்ஸ் மட்டும்தான். 80-90களில் ஒரு 20-30 காமிக்ஸ் நிறுவனங்களாவது இருந்திருக்கும். வாசிப்புங்கிறது உச்சத்தில் இருந்த ஒரு காலம் அது. Rani comics, Muthu comics, Indrajaal comics, Megala காமிக்ஸ்னு எவ்வளோ காமிக்ஸ் புத்தகங்கள். வாசிப்பு குறைய குறைய எல்லாமே காணாமல் போயிட்டு 40-50 வருஷமாக தாக்கு பிடிச்சி நிற்கிற ஒரே நிறுவனம் இந்த முத்து காமிக்ஸ் மட்டும்தான். காமிக்ஸ்ன்னதுமே குழந்தைங்களுக்கு எதுவும் பெருசாக இருக்காதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. முத்து காமிக்ஸில் நிறையா அருமையான புத்தகங்கள் குழந்தைங்களுக்குன்னு இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சிண்ட்ரெல்லா, அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரியான கதைகளை காமிக்ஸில் தமிழ், இங்கிலீஷ்னு ரெண்டு மொழிகளிலுமே சமீபத்தில் வெளியிட்டாங்க. கிளாசிக் கதைகளான கபீஷ், சுட்டி குரங்கோட கதைகள் எல்லாமே காமிக்ஸில் இருக்குது. டின்டின் கதைகளை தமிழில் அவ்வளோ அருமையான தரத்தில் வெளியிட்டிருக்காங்க. Lucky Luke, Colonel Clifton, Blue Coat Pattalam, ஸ்மர்ஃப்னு இது எல்லாமே குழந்தைகள் வாசிக்கிற மாதிரி காமிக்ஸ் தான். வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தி பார்க்கலாம். காமிக்ஸ் தான் என்னோடய வாசிப்பெல்லாம் உருவாக்கின புத்தகங்கள். கொஞ்சம் ஆர்வம் மட்டும் வந்துட்டால் இது கடல் மாதிரி குதித்து நீந்திக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ புத்தகங்கள் கொட்டி கிடக்குது. காமிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே குழந்தைங்களுக்கான புத்தகம்னா கரடி கதை, குரங்கு கதை காமிக்ஸில் இருக்கான்னு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே வாசிப்பை அடக்க வேண்டியதில்லை. நாமெல்லாம் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போதே ஜேம்ஸ் பாண்ட், மந்திரவாதி மாண்ட்ரேக், இரும்பு கை மாயாவின்னு கதைகளெல்லாம் படிச்சிருக்கோம். இன்றைக்கும் அத்தனை கிளாசிக் கதாநாயகர்களும் முத்து காமிக்ஸில் இருக்காங்க. நீங்களும் வாங்கி வாசிக்கலாம். சிறுவர்களுக்கும் ஆர்வம் இருந்தால் வாசிக்க கொடுக்கலாம். இப்போ மூன்றாம் நிலை வாசிப்பு சார்ந்த புத்தகங்கள் என்னென்னலாம் பார்க்கலாம். ஓரளவுக்கு ஈஸியாக வாசிக்கிறாங்க, ஆர்வமும் இருக்குன்னா கொஞ்சம் பெரிய புத்தகங்களை அறிமுகப்படுத்தலாம். ஒரு 100 பக்க நாவல்கள், 200 பக்க நாவல்கள், இல்லை சிறுகதை தொகுப்பு மாதிரி புக்ஸ் இப்போ தமிழில் எக்கச்சக்கமாக வருது. அதில் குறிப்பிட்ட ஒரு பிரசுரம் சொல்லணும்னா பாரதி புத்தகங்களின் பிரசுரத்தை சொல்லலாம். அசந்து போகிற அளவுக்கு புத்தகங்களை குழந்தைங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் இருக்குது. ஒரிஜினலாக நம்ம எழுத்தாளர்களோட புத்தகங்கள் நிறைய கொண்டு வர்றாங்க. குழந்தைகள் புத்தகம் வேணும்னா நேராக இவங்க ஸ்டாலுக்கு போயிடலாம். அள்ளிட்டு வர்றதுக்கு அவ்வளோ புத்தகங்கள் இருக்குது. இந்த தடவை 20 ரூபாய்க்கு குட்டி குட்டி கதை புக்கு நிறையா அறிமுகப்படுத்திருக்கிறதா சொன்னாங்க. நிறைய மொழிபெயர்ப்பு கதைகள், மற்ற நாட்டு சிறுவர்களுக்கான சிறுகதை தொகுப்புகள், அறிவியல் சார்ந்த கதைகள்னு எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. உங்கள் குட்டீஸுக்கு தமிழ் வாசிப்புக்கான புத்தகங்கள் தேடுறீங்கன்னா இவங்க ஸ்டாலை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் கவனித்த ஒரு விஷயம், ஆங்கிலத்தில் கிளாசிக் கதைகள்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே உண்டு. Alice in Wonderland, Jungle Book, Black Beauty மாதிரி கதைகள்லேருந்து Heidi, Secret Garden, Around the World in 80 Days இப்படி ஒரு 100 கதைகள் இருக்குது. இதில் ஒரு சில கதைகளை ஸ்கூல் பாடத்திலே சேர்த்துருக்காங்க. இந்த கதைகளை இப்போ ஒரு சில பிரசுரங்கள் தமிழாக்கம் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் பிரசுரம் ஒரு 10 கதைகளை இது மாதிரி சின்ன சின்ன புத்தகங்களாக இந்த வருஷம் வெளியிட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. நானும் 10 புத்தகங்களையும் வாங்கியிருக்கிறேன். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் குழந்தைங்களுக்கான கதை புத்தகங்கள் நிறையா இருக்கும். பாரதி புத்தகத்துக்கு அடுத்ததாக குழந்தைகளுக்காக நிறைய புக்ஸ் கொண்டு வர்றதில் இவங்க சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க.
இந்த 10 புக்ஸும் கொஞ்சம் சின்ன சின்ன புத்தகங்கள்னு சொல்லலாம். ரொம்பவே கதையை சுருக்கி ஒரு 100-150 பக்க கதைகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் புக்கை பார்த்தா ஒரு 500 பக்க கதையாக இருக்கும். இதையே இன்னும் கொஞ்சம் சிறப்பாக விரிவான ஒரு மொழிபெயர்ப்பாக ஒரு 3 புத்தகங்களை மட்டும் எதிர் வெளியீடு பிரசுரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. மார்க் ட்வெயினோட ஒரு 2 புத்தகங்கள், ராபர்ட் லூயிஸோட ட்ரெஷர் ஐலாண்டு தான் இந்த 3 புத்தகமும். ஒரு 250 பக்க புத்தகமாக ஒரு விரிவான மொழிபெயர்ப்பு புத்தகமாக வந்திருக்கு. வாசிக்கிறதுக்கும் அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு சிறந்த ஒரு பரிசாக இந்த புத்தகங்கள் இருக்கும். மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் இல்லாமல் நம்ம எழுத்தாளரை வச்சு பெரிய கதைகளை குழந்தைகளுக்காக கொண்டு வர்றதில் இந்த நம் பதிப்பகத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். குழந்தைகளுக்கான சிறுகதைகளும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இவங்க ஸ்டாலுக்கும் ஒரு விசிட் விடலாம். குழந்தைங்க புத்தகம் மட்டும் இல்லை, புத்தக திருவிழாவில் கடல் மாதிரி புத்தகங்கள் கொட்டி கிடக்குது. இதோட கூடுதல் ஸ்டால்களும் வந்திருக்குது. ஹால் பி தவிர சிலையும் கொஞ்சம் ஸ்டால்கள் இருக்குது. ஆனால் வழக்கம் போல் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். வாசிப்புங்கிற ஒரு விஷயம் குழந்தைங்கள்ட்ட ரொம்பவே குறைஞ்சிட்டு, என் புள்ள படித்து நல்ல வேலை பார்த்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகணுங்கிறது மட்டும்தான் வாழ்க்கைங்கிற மாதிரி எல்கேஜிலேருந்தே குழந்தைகளை ஒரு ரோபோ மாதிரி மாற்ற துடிக்கிற பெற்றோர்கள், தமிழ் வாசித்து என்ன பண்ண போகிறான், இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும்னு வாசிப்போட அர்த்தமே புரியாத பெற்றோர்கள். இன்றைக்கி ஆங்கிலம் மட்டுமே படித்து வர்ற குழந்தைகள் எத்தனை பேருக்கு வாசிக்கிற ஆர்வம், ஆங்கில மொழி புலமை இருக்குது? அவங்களுக்குன்னு ஒரு நடையில் சுவாரஸ்யமாக ஆங்கிலத்தில் பேசவோ எழுதவோ தெரியாது. எல்லாருமே ஒரு ஜெராக்ஸ் மிஷின், அவ்வளோதான். புக்கில் இருக்கிறத அப்படியே இலக்கணம் மாறாமல் வாசிக்க தெரியும், எழுத தெரியும், அவ்வளோதான். தாய்மொழி வாசிப்புங்கிறது ஒரு பொக்கிஷம். அது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ரசனையை உருவாக்கும், தேடுதலை உருவாக்கும், வாழ்க்கை மாற்றத்தை உருவாக்கும். வெறுமனே மார்க் எடுத்து ஒரு நல்ல கம்பெனியில் அடிமையாக தூக்கங்கெட்டு ஆரோக்கியம் கெட்டு வாழ்க்கையை ரசிக்க தெரியாத ஒரு மிஷினை உருவாக்கினா போதும்னு நினச்சா வாசிப்புங்கிற ஒரு விஷயம் தேவையில்லை தான். அதைத்தான் இன்றைக்கி நிறைய கல்வி நிறுவனங்களும் பெற்றோர்களும் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்னொரு விஷயம், ஒரு பிராண்டட் வெஜ் ஹோட்டலில் ஒரு தோசை 120 ரூபான்னு சொன்னால் நமக்கு விலை அதிகமாக தெரிகிறதில்ல. வெறும் மைதா மாவு தான் ஒரு பீஸா 1000 ரூபான்னு சொன்னால் நமக்கு பெருசாக விலை அதிகமாக தெரிகிறதில்ல. எல்கேஜி யூகேஜிக்கு 50,000 1 லட்சம்னு ஃபீஸ் கட்டும்போது அது அதிகமாக தெரிகிறதில்ல. ஆனால் ஒரு புக்கு 200 ரூபான்னு சொன்னதும் இவ்வளோ விலையா, அதான் ஆன்லைன்லேயே பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாமேன்னு நிறைய பேர் வாங்குறதே இல்லை. ஒரு கரண்டி தோசை மாவுக்கு 120 ரூபா 150 ரூபா கொடுக்க யோசிக்காத மனசு, ஒரு எழுத்தாளர் எழுதி அதை ஒரு புத்தகமாக மாற்ற அவ்வளோ உழைப்பை கொட்டி வர ஒரு புத்தகம் 150 ரூபா என்னதுமே ரொம்ப விலை அதிகம்னு வாங்குறதில்ல. ஒரு புத்தகத்தோட மதிப்பை உணர்றதில்ல. இன்றைய சூழலில் ஒரு குழந்தை எது கேட்டாலும் 500 ரூபானாலுமே வாங்கி கொடுக்குற அளவுக்கு மாறிப்போன முன்னேறி போன ஒரு பொருளாதார நிலையில் புத்தகத்துக்குன்னு செலவு பண்ண மட்டும் ரொம்பவே யோசிக்கிறோம். வாசிப்புங்கிறது குழந்தைங்களோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுற ஒரு விஷயம்னு புரிஞ்சால் இதெல்லாம் யோசிக்க மாட்டோம். கடைசியாக எந்த புத்தக விழாலையும் எந்த ஒரு ஸ்டாலில் நின்று கவனித்தாலும் ஐயோ தமிழா அப்படின்னு ஒரு யூட்டன் போட்டு வெளியே வர்ற குழந்தைகள் தான் ஏராளம்.
தமிழ்லையா?
தமிழ் எனக்கு படிக்கிறதுக்கெல்லாம் பொறுமை இருக்காது.
சேர்ந்து விளையாடலாமா? டின் டின் அப்படின்னு ஏதோ இருக்கு.
எனக்கு ஏதாவது இங்கிலீஷ் புக்கு தான் வேணும்.
நீங்கள் நின்று கவனிச்சிங்கன்னா இந்த குரல் தான் அதிகமாக கேட்கும். நம்ம அன்றாடம் பேசும் ஒரு மொழி எதுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு அந்நிய மொழியாகி போச்சுன்னு புரியலை. அதுக்கு முழுக்க காரணம் பெற்றோர்கள் மட்டுமே. தமிழ் வாசித்தா இங்கிலீஷ் கற்றுக்க மாட்டானோ, அப்புறம் எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது, வேலை வாங்குறதுன்னு ஆங்கிலங்கிறது என்னமோ ஏலியன் பாஷை, கற்றுக்கவே முடியாது, 12 வருஷமாக அதை படித்தா மட்டும்தான் இங்கிலீஷ் கற்றுக்குவான், வேலையும் கிடைக்குங்கிற எண்ணம் தமிழ் வாசிப்போட அவசியத்தையே குழந்தைகள்கிட்ட இருந்து பறிச்சுட்டு உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்போட அருமையை சொல்லிக் கொடுங்க. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு மொபைல், டிவின்னு ஈஸியான பொழுதுபோக்குகள் ஏராளமாக இருக்குது. அதையும் தாண்டி அவங்கள நல்ல பொழுதுபோக்கில் ஈடுபடுத்துறது கொஞ்சம் சவாலான விஷயந்தான். பெற்றோர்கள் கூடவே இருந்து வாசிக்க கற்றுக் கொடுக்கலாம், கதை சொல்லி பழக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தமிழ் வாசிப்பையும் பழக்கப்படுத்துங்க, அவங்க எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான் கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சி நடக்க இருக்குது. கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்க நண்பர்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களோட போயிட்டு வாங்க. வாரம் ஒரு நாளாவது வாசிப்புக்குன்னு ஒரு நேரம் வச்சு குழந்தைங்களுக்கு வாசிக்கிற பழக்கத்தை உருவாக்குங்க. தலைப்பை பார்த்ததுமே முக்கால்வாசி பேர் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சது தான். இருந்தாலும் நல்ல விஷயத்தை தொடர்ந்து பதிவோம், ஒரு சில பேருக்காவது பயன்படும்னு ஒரு நம்பிக்கை தான். வெளியூரில் இருக்கிற சேனல் நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோவில் பார்த்த குழந்தைங்களுக்கான புத்தகம் ஏதாவது கோயம்புத்தூர் புத்தக திருவிழாவிலேருந்து வாங்கணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடிகிறதுக்குள்ளே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வார இறுதியில் வாங்க முடியுமான்னு பார்க்குறேன். கார்டனிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. அதே மாதிரி பெயிண்டிங், குக்கிங்னு உருப்படியான பொழுதுபோக்குகள் நிறைய சொல்லலாம். ஆனால் வாசிப்புங்கிறது எல்லாத்துக்குமே மேலே. அதை வெறும் பொழுதுபோக்குன்னு சொல்லிட்டு போக முடியாது. வாசிக்கிற ஒரு பழக்கத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு உங்களால் உருவாக்க முடியும்னா அதுதான் நீங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும். இப்போ தான் நான் சின்னதாக என்னோடய லைப்ரரி ஒன்று வீட்டில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்னென்ன புக்ஸ்லாம் இருக்க போகுது, என்னோடய கலெக்ஷன், வாசிப்பு எல்லாம் எப்படின்னு எல்லாமே ரெடி ஆனதும் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் புத்தக விழாவுக்கு போயிட்டு வர கொஞ்சம் விவரங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.